வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் தற்போது நடைபெற்ற வண்ணம் உள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை படுகொலை நினைவேந்தல் தொடர்பான வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் நாளுக்கு தவணையிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகளை தாயொருவர் பிரசவித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் திடீரென மயங்கி உயிரிழந்துள்ளார். பேருந்தின் சில்லில் சிக்குண்டு பாடசாலை மாணவியொருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் தென்னிலங்கையில் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நியமித்தமை சட்டவிரோதமானதென தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கிளிநொச்சி முட்கொம்பனில் சீரான போக்குவரத்து வசதி கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிக்கும் என்று தெரிவித்துள்ளது. பயணிகளுடன் நடுவானில் பறந்து கொண்டிருந்த சிங்கப்பூருக்கு சொந்தமான விமானம் பயங்கரமாக குலுங்கியதால் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். சிங்கப்பூரில் தற்போது பரவ தொடங்கிய புதிய வகை கொரோனா தொற்று இந்தியாவின் சில பகுதிகளிலும் பதிவாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையில் இருந்து மீண்டும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கு பாரப்படுத்தி செயலாளர் நாயகம் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளரிடம் கோரிக்கை விடுப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சட்டம் ஒழுங்கு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
நடைபெற்று முடிந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையினுடைய நினைவு வாரம் முள்ளிவாய்க்காலில் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி தமிழர்களால் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வையொட்டி சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் அந்த நிகழ்வுக்கு வருகை தந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டமை வரவேற்கத்தக்க விடயம். அவருடைய வருகையை நாங்கள் வரவேற்கின்றோம், அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். அவரை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பை வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காத நிலைமையிலே நாங்கள் அவரிடம் ஒரு வினயமான ஒரு கோரிக்கையை விடுக்கின்றோம். கடந்த பன்னிரண்டு வருடங்களாக தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்புக்கூறல் எந்த விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படவில்லை. மாறாக அந்த மனித உரிமைகள் பேரவைக்கு பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லாத காரணத்தினாலே ஸ்ரீலங்கா அரசு அந்த பொறுப்புக்கூறல் தொடர்பிலே எந்த விதமான நேர்மையான செயல்பாடுகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்பது பன்னிரண்டு வருடங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே சர்வதேச மன்னிப்பு சபையிடம் நாங்கள் கோருகின்ற விடயம், இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து மீண்டும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கு பாரப்படுத்தி செயலாளர் நாயகம் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, அதே நேரத்திலே இனப்பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான விடயங்கள் தான் வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகள் என்பது தமிழ் மக்கள் முப்பத்தாறு வருடங்களாக நிராகரித்துக் கொண்டு வருகின்ற ஒரு விடயம். ஆகவே இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மாகாண சபைகளை தீர்வாக நல்லிணக்கத்துக்கான ஒரு பொறிமுறையாக வலியுறுத்துவதை கைவிட்டு தமிழ் தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசு நல்லிணக்கம் என்ற பெயரிலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் யாப்பு வரைவும் ஒற்றையாட்சி ஏக்கியராட்சி அடிப்படையிலானது. ஆகவே அதையும் தமிழர்கள் நிராகரிக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் ஜாப் ஒன்றை, சமஷ்டி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை நீங்கள் இந்த மனித உரிமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தையிட்டி சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் தற்போது நடைபெற்ற வண்ணம் உள்ளது.
தையிட்டியில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள திச என்ற விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும், விகாரை அமைந்த காணி உட்பட்ட கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க கோரியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் காணிகளின் உரிமையாளர்களுடன் இணைந்து ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் நடாத்தி வரும் போராட்டம் இன்று ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இன்று பிற்பகல் ஐந்து மணிக்கு ஆரம்பமான இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உள்ளிட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இன்று ஆரம்பமான இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நிறைவடைய உள்ளது. இதில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும்
தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண்.
காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர்.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை படுகொலை நினைவேந்தல் தொடர்பான வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் நாளுக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு செய்தமைக்காக மட்டக்களப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உள்ளிட்டவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு மீதான விசாரணை இன்று கல்முனை நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்றிருந்த நிலையில் குறித்த வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் நாளுக்கு தவணையிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு கால பகுதிகளில் இறால் வளர்ப்பு பண்ணை மற்றும் மகளடி தீவு கிராமத்திலும் இனப்படுகொலை செய்யப்பட்ட சுமார் இருநூறிற்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழ் மக்களை நினைவு கூர்ந்தமைக்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இவர்கள் மீது குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையிலேயே எதிர்வரும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் நாளுக்கு தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகளை தாயொருவர் பிரசவித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
ஒரு கருவில் நான்கு குழந்தைகளை ஆரோக்கியமான முறையில் தாய் ஒருவர் பிரசவித்துள்ள சம்பவம் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கரிகரன் கிருஷ்ணவேணி எனும் தாயே இந்த குழந்தைகளை பிரசவித்துள்ளார். இயற்கை முறையில் இவ்வாறு கருத்தரிப்பதானது அரிதான விடயமாகவே காணப்படுவதாக மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் மகப்பேற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் சரவணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையிலான ஊடகவியலாளர் சந்திப்பு இன்று காலை மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் நடைபெற்றுள்ளது. இதில் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் மருத்துவர் திருமதி மைதிலி உட்பட்ட மருத்துவர்கள், தாதியர்கள் கலந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு சூலில் நான்கு குழந்தைகள் பிறக்கும் செயற்பாடானது ஐந்து லட்சத்தில் ஏழு அம்மாக்களிலேயே இடம்பெறுவதாகவும் அதுவும் செயற்கை முறையிலான கருத்தரிப்பு மூலமே அவ்வாறான விடயம் சாத்தியமாக காணப்படும் நிலையில் இயற்கையாக கருத்தரித்து சுகப்பிரசவமாக நான்கு குழந்தைகளை இந்த தாய் பிரசவித்ததானது மருத்துவத்துறையில் மிகவும் அரிதான விடயமாகவே பார்க்கப்படுவதாக மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் மகப்பேற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் சரவணன் தெரிவித்துள்ளார். பிறந்த நான்கு குழந்தைகளும் மிகவும் சுகதேகியாக ஆரோக்கியத்துடன் உள்ளதாகவும் இதனை அரிதான பிறப்பாக கருதுவதாகவும் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் திருமதி கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார். இதே நேரம் தமது பிரசவத்திற்காக மட்டக்களப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது தமக்கு சகல வழிகளிலும் உதவியவர்களுக்கு குழந்தைகளை பிரசவித்த தாயார் கரிகரன் கிருஷ்ணவேணி இதன்போது நன்றி தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் திடீரென மயங்கி உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்தவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நேற்றைய நாள் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊரலு கிழக்கைச் சேர்ந்த நாற்பத்து எட்டு அகவையுடைய சிங்கரத்தினம் சசிகுமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். இதேவேளை உயிரிழந்தவரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மரண விசாரணைகளை யாழ் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி ந. பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
பேருந்தின் சில்லில் சிக்குண்டு பாடசாலை மாணவி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் தென்னிலங்கையில் இடம்பெற்றுள்ளது.
தனியார் பேருந்து ஒன்றின் சில்லில் சிக்கி பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை புதிய கருவாத்தோட்டம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட உடகன்தென்ன பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மல்கொல்ல படிதலாவ பகுதியைச் சேர்ந்த பத்து அகவையுடைய பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பேருந்தில் இருந்து இறங்கி குறித்த பேருந்துக்கு முன்னால் வீதியை கடக்கச் சென்ற போதே இந்த துரதிர்ஷ்டவசமான விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மாணவி புதிய கருவாத்தோட்டம் பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதிய கருவாத்தோட்டம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நியமித்தமை சட்டவிரோதமானதென தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாச ராஜபக்ஷ மற்றும் பதில் செயலாளர் நாயகமாக கீர்த்தி உடவத்தவையும் நியமித்தமை சட்டவிரோதமானது என தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான மேன்முறையீடுகள் மூன்றாவது நாளாகவும் ஆராயப்பட்டுள்ளன. இந்த மேன்முறையீட்டு மனு நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்கவினால் கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் தாக்கல் செய்துள்ள மனுவை நிராகரித்து உத்தரவு ஒன்றை வெளியிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேன்முறையீட்டு மனு இன்று மேல்மாகாண சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மனு கிஹான் குலதுங்க மற்றும் பிரேங் குணவர்த்தன ஆகியோர் அடங்கிய சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் மீண்டும் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதி துமிந்த திசநாயக்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஜெயசுந்தர மேலதிக சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இதையடுத்து மேலதிக சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்காக எதிர்வரும் முப்பத்தி ஓராம் நாளுக்கு மனு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பலத்த காற்று வீசி வருகின்ற நிலையில் கடற்தொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் திடீரென கடல் நீர் உள்வாங்கியதோடு கடற்கரையில் கட்டப்பட்டிருந்த படகுகள் மற்றும் வலைகள் நீரில் மிதந்துள்ளன. எவ்வாறாயினும் படகுகளுக்கு எதுவித சேதமும் ஏற்படவில்லை என கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டமையினால் வங்காலை கடற்தொழிலாளர்கள் மற்றும் கிராம மக்கள் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் வங்காலை பங்குத்தந்தை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டதோடு உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர்.
கிளிநொச்சி முட்கொம்பனில் சீரான போக்குவரத்து வசதி கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி முட்கொம்பன் பிரதேசத்திற்கு சீரான போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தருமாறு கோரி பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முட்கொம்பன் மற்றும் அரசபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் எழுநூறிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் குறித்த கிராமத்திற்கான போக்குவரத்து சேவை சீராக இடம்பெறவில்லை என்பதுடன் ஒரே ஒரு சேவையில் ஈடுபடும் அரச பேருந்து பாடசாலை விடுமுறை நாட்களில் சேவையில் ஈடுபடுவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வரும் அப்பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடாத்தியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிக்கும் என்று தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிப்போம் என கடற்தொழில் வளங்கள் இராஜாங்க அமைச்சர் பி எல் நிஷாந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான பரந்துபட்ட அரசியல் கூட்டணி அமைப்பதற்கு சகல தரப்பினருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். இந்த நிலையில் கூட்டணி தொடர்பில் வெகு விரைவில் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக களமிறக்க கட்சி மட்டத்தில் தீர்மானம் எடுத்தால் அதற்கு முழுமையான ஆதரவை வழங்குவோம். யாரை வேட்பாளராக அறிவிப்பது என்பது தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எமது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பயணிகளுடன் நடுவானில் பறந்து கொண்டிருந்த சிங்கப்பூருக்கு சொந்தமான விமானம் பயங்கரமாக குலுங்கியதால் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர்.
பயணிகளுடன் நடுவானில் பறந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென விமானம் குலுங்கியதால் ஒருவர் உயிரிழந்ததுடன் பலர் பாதிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று பணிப்பாளர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் குறிப்பிடுகையில், பயணிகளின் உடைமைகள் அங்கும் இங்குமாக சிதறி விழுந்தன. விமானத்தில் இருந்த தேநீர் மற்றும் உணவு வகைகள் என அனைத்தும் சிதறின. பலருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. வலியால் பலரும் அலறி துடித்தனர் என குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவின் லண்டன் நகரில் இருந்து சிங்கப்பூருக்கு போயிங் எழுநூற்று எழுபத்தேழு முன்னூறு இஆர் ரக விமானம் நேற்று சென்று கொண்டிருந்தது. இந்த விமானம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானது. இருநூற்று பதினோரு பயணிகள் மற்றும் பதினெட்டு விமான பணியாளர்கள் என மொத்தமாக இருநூற்று இருபத்தொன்பது பேர் இந்த விமானத்தில் பயணித்துள்ளனர். இந்த பயணத்தின் போது திடீரென விமானம் பயங்கரமாக குலுங்கியது. அதனால் அவசர நிலையை கருத்தில் கொண்டு விமானி அந்த விமானத்தை பேங்காக் நகரில் மதியம் மூன்று நாற்பத்து ஐந்து மணியளவில் தரையிறக்கினார். இதில் பயணித்த பிரிட்டன் நாட்டை சேர்ந்த எழுபத்து மூன்று வயது பயணியொருவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். பெரும்பாலான பயணிகள் காயமடைந்துள்ளனர். விமானம் தரையிறங்கியதும் அதில் பயணித்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி துரிதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து இதற்கான காரணம் என்ன என்பது குறித்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இந்த சூழலில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி வாங் வீடியோ தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் இருநூற்று பதினோரு பயணிகள் மற்றும் பதினெட்டு விமான பணியாளர்கள் விமானத்தில் பயணித்தனர். அவசர சூழலை கருத்தில் கொண்டு விமானத்தை பேங்காக் நகரில் விமானி தரையிறக்கினார். எதிர்பாராத இந்த அசம்பாவித சம்பவம் எங்களுக்கு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இதில் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார், பலர் காயமடைந்துள்ளனர். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் சார்பில் உயிரிழந்தவரின் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் நாங்கள் அவரது குடும்பத்துக்கு உறுதுணையாக நிற்போம். விமானத்தில் பயணித்தவர்களுக்கு ஏற்பட்ட இந்த அபாயகர அனுபவங்களுக்கு நாங்கள் வருந்துகின்றோம். அனைவருக்கும் துணையாக நாங்கள் இருப்போம். இது தொடர்பான விசாரணைக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு அளிப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். விமானம் குலுங்கியது குறித்து பயணிகள் தெரிவிக்கையில், திடீரென பயணிகள் விமானத்தின் கூரை மீது மோதி நாங்கள் கீழ்ப்பக்கமாக விழுந்தோம். திடீரென பயணிகளாகிய நாங்கள் விமானத்தின் கூரை மீது மோதி நாங்கள் கீழ்ப்பக்கமாக விழுந்தோம். இதில் ஆசனப்பட்டி அணியாதவர்கள் மோசமாக காயமடைந்தனர். சிலரது தலைப்பகுதி பைகள் வைக்கும் பகுதியில் போய் மோதியது. விமான பணியாளர்கள் மற்றும் கழிவறையில் இருந்தவர்கள் மிக மோசமாக காயமடைந்தனர். பெரும்பாலானவர்களுக்கு தலை மற்றும் முதுகில் காயம் ஏற்பட்டது என விமானத்தில் பயணித்த மாணவர் ஒருவர் தெரிவித்தார். நான் விமானத்தின் கூரையில் மோதி காயமடைந்தேன். நல்வாய்ப்பாக எனது குடும்பத்தினர் அனைவரும் உயிரோடு உள்ளனர். எனது மகன் இரண்டு வரிசை தரையில் பின்னோக்கி விழுந்தார். கழிவறையில் இருந்த நபர் மிகவும் மோசமாக காயமடைந்தார் என பிரித்தானிய நாட்டைச் சேர்ந்த பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார். பயணிகளின் உடைமைகள் அங்குமிங்குமாக சிதறி விழுந்தன. விமானத்தில் இருந்த தேநீர் மற்றும் உணவு வகைகள் என அனைத்தும் சிதறின. பலருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. வலியால் பலரும் அலறி துடித்தனர். ஒருவருக்கொருவர் உதவ முடியவில்லை என ஆண்ட்ரூ டேவிஸ் என்ற பயணி தெரிவித்துள்ளார்.
சிங்கப்பூரில் தற்போது பரவத் தொடங்கிய புதிய வகை கொரோனா தொற்று இந்தியாவின் சில பகுதிகளிலும் பதிவாகியுள்ளது.
சிங்கப்பூரில் தற்போது பரவ தொடங்கிய புதிய வகை கொரோனா இந்தியாவின் சில பகுதிகளில் பதிவாகியுள்ளதால் பொதுமக்களை முகக்கவசம் அணிந்து கொள்ளுமாறு தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் புதிதாக முன்னூற்று இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதில் இருநூற்று தொண்ணூறு பேருக்கு கேபி இரண்டு வகை கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் முப்பத்து நான்கு பேருக்கு கேபி ஒன்று வகை கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக மேற்கு வங்காளத்தில், ராஜஸ்தான், உத்தரகாண்டில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அச்சமோ பதற்றமோ தேவையில்லை எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது சிறந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியவர்கள், கர்ப்பிணிகள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.